இப்படி இருந்த நொய்யல் நதி தாங்க நம்ம காலத்துல இப்படி ஆயிருச்சு. நொய்யல் நதி வெள்ளியங்கிரி மலையில ஆரம்பிச்சு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர்னு நான்கு மாவட்டங்கள் நூத்தி எழுபது கிலோமீட்டர் கடந்து காவேரி நதியோட கலக்கிற ஒரு நதி. நம்ம முன்னோர்கள் முப்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகள், நாற்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் அப்படின்னு பல கால்வாய்களை கட்டி அவங்க வாழ்வாதாரமா பயன்படுத்திக்கிட்டு இருந்த நதி இறந்து போகவே ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படி நடந்துச்சுங்க? ஒரு பெரிய வரலாறு இருக்குது. பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸு, யூஎஸ் இங்கெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக ஆரம்பிச்சது. இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வர்ற கழிவு நீர் அந்தந்த ஊர்ல இருக்கிற அந்த ஆத்துல கலக்க ஆரம்பிச்சாங்க. அதனால கொஞ்சம் வருஷங்கள்ல அங்க இருக்கிற நதிகள் எல்லாமே இறந்து போக ஆரம்பிச்சது. அதன் மூலமா ஆரோக்கிய குறைபாடுகளும் உடல் பாதிப்புகளும் அங்க இருக்கிற மக்களுக்கு வர ஆரம்பிச்சது. இதை இப்படியே விட்டா நம்ம சுற்றுச்சூழல் பாதிப்பு வந்துரும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல பல என்விரான்மெண்டல் அமைப்புகள் எல்லாமே அந்தந்த ஊர்ல போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அந்தந்த நாட்டோட கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட், பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டான சட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சட்டத்தை நடைமுறைப்படுத்த அந்தந்த தொழிற்சாலைகளுக்கு பயங்கர எக்ஸ்பென்சிவா இருந்துச்சுங்க. அதனால பெரிய பெரிய கம்பெனிகள் அவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டை India, Bangladesh, China, Vietnam, Indonesia மாதிரியான வளரும் நாடுகளுக்கு அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு இடம் தாங்க நம்ம கொங்கு மண்டலம். நொய்யல் நதியை சுத்தி டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ்ல நிறைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் உருவாக ஆரம்பிச்சது. இதோட பின்விளைவுகள் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே ரொம்ப பெருசா வளர ஆரம்பிச்சிருச்சு. வெளிநாடுகள்ல நடந்த மாதிரி நம்ம நொய்யல் நதியும் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் பல உடல் பாதிப்புகளும் ஆரோக்கிய குறைபாடுகளும் அப்புறம் தாங்க நம்ம எல்லாத்துக்குமே என்விரான்மெண்டல் அவேர்னஸ் வரவே ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அரசும் பல அமைப்புகளும் சேர்ந்து நொய்யல் நதியை சீரமைக்க ஆரம்பிச்சு அந்த பணி இப்போ வரலும் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கு. நம்ம அரசு சட்டங்களை பின்பற்றி பெரிய பெரிய தொழிற்சாலைகள் கழிவு நீரை இப்போ முறையா ட்ரீட் பண்ணி நதியில விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதை முழுசா செயல்படுத்த முடியாத சில சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளிலிருந்து வர கழிவுகள் எல்லாமே கலக்கப்பட்டு நொய்யல் இன்னுமே அசுத்தமா தாங்க கொஞ்சம் இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்த மாதிரி ஜீவ நதியா மாத்தணும்னா நம்ம ஒவ்வொருத்தரும் நொய்யல் நதியை நம்ம வீட்டு தண்ணியை எவ்வளவு சுத்தமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவோமோ அந்த மாதிரி வச்சுக்கணும். நம்ம எல்லாருமே மனசு வச்சா கண்டிப்பா நொய்யல் நதியை மீட்டெடுத்துட முடியுங்க.